தமிழ்நாட்டில் தெரியாதா? அவங்க குடிச்சிட்டு வந்த புருஷன் பொண்டாட்டி எங்க போய்க்கிறாங்க, என்ன ஆயிடுச்சு ஏதாயிடுச்சு, அதெல்லாம் கேட்க மாட்டாங்களா? இதெல்லாம் தவறா? இதெல்லாமா ஐயா காதுல கேட்கல. இன்னைக்கு காலையில வந்து போனீங்களா ஐயா? இந்த சென்ட்ரலுக்காக தான் போனீங்க, இந்த பார்சல் ஆஃபீஸ் தான் போனீங்க. இந்த சைடு வந்து பாதிப்பு வந்து கேட்கலையா? இந்த சைடு பாதிப்பு கேட்கலையா? யான்னு கேளு. காரி மீஞ்சி போயிடுச்சு, இதுக்கு மேல வராது. எங்களை தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்தினா எங்களோட கஷ்டத்தை, எங்களோட வாழ்க்கையை, எங்களோட தூய்மை பணியாளர்களோட கஷ்டத்தை நீங்க நிறைவேற்றினா எங்களோட வாழ்வாதாரத்துக்கு காலம் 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 எங்க பேரன் பேத்திங்க காலம் உங்களுக்காக ஓட்டு போடுவோம். எங்களோட வாழ்வாதாரத்தை நீங்க படணும். இல்லைன்னா எங்களோட வாழ்வாதாரம் இங்க சாவானா கூட பரவாயில்ல, நாங்கள் செத்து போவோம். எங்களை ஜெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் சாவோம். அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். மிரட்டல் வேணாம். 10,000 ரூபாய் தரேன், 2,000 ரூபாய் தரேன், அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீ எவ்வளோ பேரை 17 பேரை இட்டுன்னு போன, உன் கட்சிக்காரன் இட்டுன்னு போன, நாங்களாம் போலியே. இன்னைக்கு வந்து இதுக்கு பேட்டி நான் கொடுக்குற கேளுங்க. அமைச்சர் வந்து கே கே நேரு வந்து ஆர்கே நேரா ஆர்கே நேரு வந்து சொல்றாரு, அமைச்சர் 200 பணியாளர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க, படிப்படியாக வந்து பணி சேருவாங்கன்றாங்க. பொய், தகவலான பொய். மூ கட்சிக்காரங்களே, தூய்மை பணியாளர்களை நீ வச்ச ஆளுங்களை நீ மிரட்டி 10,000 ரூபாய் தரேன், அவசியம் போட்டு தரேன், அதனால ஓடினாங்க. நாங்க ஓடலையே, எந்த தூய்மையாளர் ஓடலையே. இன்னும் இருக்க தூய்மையாளர் கஷ்டப்பட்டுங்கிறாங்களே, நாங்க ஓடவே இல்லையே. அது வந்து எவ்வளவு பெரிய விஷயம், தப்பு, புரியுதா? இது வந்து தவறு, இது வந்து தவறான விஷயம். அமைச்சர் நேருக்கு, அமைச்சருக்கு நேருக்கு நாங்கள் பதில் கொடுக்கறது என்னவென்றால், தூய்மை பணியாளர் கஷ்டத்தை வேணாம். தூய்மை பணியாளங்க இருந்தால் தான் இந்த தூய்மையாக இருக்கும். கொரோனா காலத்தில் அவன் ஆம்பளைங்க எல்லாருமே போறானுங்க. ஐயோ போயிடும். நாங்கள் வந்து எனக்கு ஒரு கார்டு குத்தாங்க, ஏன் குத்திங்க? அன்னைக்கு 21 ஏன் குத்திங்க? எடப்பாடி குத்தான்ல, அன்னைக்கு ஏன் பேசினேன்? கமிஷனர்கிட்ட ஏன் பேசினேன்? 21 19 1ஆம் மாசம் ஏன் பேசினேன்? ஏன் தீர்மானம் குத்தேன்? அது கொடுக்காத இருந்துக்கிறனால நாங்கள் பேசியிருக்க மாட்டோம். அன்னைக்கு வந்து admk குத்தாங்கன்றல, admk இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணலியே, admk ஆர்ப்பாட்டம் பண்ணலியே. எங்களுக்கு குத்த வாக்குறுதிக்காக தான் நாங்கள் கேட்கணும், இல்லைன்னா நாங்கள் கேட்க போகிறது கிடையாது. அந்த ஜோன்ல வந்து admk கொடுக்கும்போது ஆர்ப்பாட்டம் பண்ணல, எங்களுக்கு தேவையில்லாத கதை. admk கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க? அது எதிர்கட்சியாக இருக்கும் போது ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியது தானே.
ஏயா ஐயா தலைவரே, நீங்க பண்ண வேண்டியதானே, இதை ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியதானே. இன்னைக்கு எதிர்கட்சி எடப்பாடி அவரு ஆர்ப்பாட்டம் பண்ற அதே பண்ண வேண்டியதானே, ஏன் பண்ணல? பண்ணவே இல்லை. அப்ப நீங்க விட்டுருங்க. மக்களை வந்து சந்தித்து மக்களுடைய குறையை கேட்கணும், மக்களுடைய பாதுகாப்பு பார்க்கணும், மக்களுடைய வாழ்வாதாரத்தை பார்க்கணும். எல்லாத்தையும் வந்து பாருங்க, சொல்லுங்க, புரியுதா? எல்லாத்தையும் பண்ணணும், ஓகேவா?
சரிக்கு போன் பண்ண பாரு.
இது வந்து எங்கள் பாரதிய அண்ணா சங்கத்தோட, எங்கள் எல்டிசி சங்கம், எங்கள் பாரதி அண்ணா எங்கள் சப்போர்ட்டோட இருக்கிறாரு. அவங்களோட நாங்களும் சப்போர்ட்டாக இருப்போம். இந்த இடத்துல சாவா இருந்தாலும் பாவா இருந்தாலும் பாகத்தையும் நாங்கள் பார்ப்போம், பாகத்தையும் நாங்கள் கொல்லுவோம். மழையிலையும் காத்துலேயும் மழையிலையும் வெயிலையும் நாங்கள் சாவோம். எங்கள் பாரதிய அண்ணா சங்கத்தை நாங்கள் சாவோம்.
நானும் அவ்வளவு வேலை செய்யும் போது சாம்பார் கண்ணுல போறோம். அதெல்லாம் கேட்டா நீங்க குப்பை வரதானே வர்றீங்க அப்படின்னு கேட்பாங்க எங்களை. நாங்க அத ஆமா உண்மையா கேளுங்க, கண்ணுல
இவ்வளவு பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? சென்னை மக்களை நீங்க எவ்வளவு அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல உண்மையாப்பா கண்ணுல பட்ட மேல தூக்கி போடுவாங்க.
அவங்க தான்ப்பா எங்களை அவமானப்படுத்துறாங்க.
கேட்டா நாங்க குப்பை எடுக்க தானே வர்றீங்க, எடுத்துட்டு போங்க. இல்ல நான் அதிகாரிக்கு போன் பண்ணுவேன், நான் கவுன்சிலருக்கு போன் பண்ணுவேன், அதுதான் சொல்லுவாங்க. உடனே நாங்க போய் சொல்ல உண்மைதான் சொல்றோம்.
மாடி மேல இருக்கிறோம், மாடி மேல இருக்கிறோம்.
கேளுங்க, மாடி மேல இருந்து போட்டாங்க அவங்க கண்ணுல
இப்ப இத்தனை நாளா குப்பை எடுக்கல, எங்க தெருவுல இவ்வளவு குப்பை தேங்கி இருக்கு, அங்க தேங்கி இருக்கு. நாங்க வேலை செய்யும்போது உங்களை போட்டோ புடிச்சு உங்களை அனுப்பிச்சிடுவோம் ஆபீஸ்க்கு. இப்ப அனுப்புங்க. அந்த என்விரோ சொல்யூஷன்ல வேலை செய்யற ஒர்க்கர்ஸ் குப்பை எடுக்க மாட்டாங்க, இங்க குப்பை இருக்குன்னு அவங்கள இப்ப போட்டோ புடிச்சு எந்த அதிகாரிக்கு அனுப்பணுமோ அனுப்புங்க.
அனுப்ப மாட்டாங்க.
இவ்வளவு நாளா நாங்க வேலை செய்யல இங்க அண்ணா இதை அன்லோட் பண்ணிட்டு வந்து வாரேன்னு சொன்னா கூட ஒத்துக்க மாட்டாங்க மக்கள்.
அது 15 வருஷமா சொல்லியிருந்தா எங்களுக்கு நல்ல முடிவு வந்திருக்கும்ல. 15 வருஷமா எங்களுக்கு சொல்ல, இப்ப சொல்றாங்க.
இப்போ திடீர்னு போக சொன்னா
இப்ப எப்படி இருக்குதுப்பா?
எல்லாமே இருக்குன்றாங்க.
அது 15 வருஷமா புடிச்சிருந்தா அது எங்களுக்கு எவ்வளவு இருந்திருக்கும்?
இதே கான்ட்ராக்ட்ல 100 வருஷமா சேரவங்களுக்கு செஞ்சிருந்தா கிட்டத்தட்ட 10 லட்சம் இல்லை 5 லட்சம் வந்திருக்கும்ல.
அப்போ பிடிக்கிறதால இப்ப ஏன் பிடிக்கிறீங்க? இப்ப ஏன் பிடிக்கிறீங்க?
இப்போ எல்லாமே இருக்கு சேருக்கோங்கன்னு சொல்றாங்க.
இப்ப நாங்க 10 வருஷம் வேலை செஞ்சு வேலை எல்லாம் வீட்டுக்கு போகணுமா?
அப்பவே சொல்லிருக்கலாம்ல.
கான்ட்ராக்ட்ல ஏன் விட்றீங்க?
2 வருஷம் செஞ்சாலும் 50,000 ரூபாய் வருது சார் பிஎஃப் காசு. 15 வருஷம் செஞ்சவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் என்ன பதில்?
நான் 17 பொண்ணு 2.25 வயசு குழந்தையா, குழந்தைய விட்டுட்டு வந்து வாரினேன் என் குப்பை.
வயசானவங்க எல்லாம் இருக்காங்க.
இந்த வேலை நல்லபடியா குழந்தைக்கு
இந்த வேலை முக்கியன்றதாலதான் தம்பி இங்க உட்காந்து போராடுறோம்.
17 வயசு ஆகுது என் பொண்ணு.
கொரோனால யாராச்சும் ஒருத்தர் வீட்டை விட்டு வெளியில வந்தாங்களா?
சாப்பாடெல்லாம் வேற வாயிலிருந்து வயிறெல்லாம் புண்ணாயிடுச்சு.
என் பொண்ணுக்கு இப்ப 17 வயசு ஆகுதுயா.
பேசு பேசு இவங்க பேசு.
குழந்தைங்களை விட்டு வந்து நான் இதுமாரி பாதம் கொஞ்சம் 2.25 வயசு குழந்தை பால்வாடியில விட்டுட்டு வந்து நான் வேலைக்கு கிளம்புறேன்.
வண்டி எடுத்து ஆம்பளைங்க
15 வருஷம் ஆகுது. இந்த 16 வருஷம் தொடங்கும் போது 9ஆம் மாசம் வந்தா
கான்ட்ராக்ட்ல வண்டி எடுத்தா லேடிஸ் வண்டி எடுத்து குப்பை வாடுறாங்க. எவ்வளவு கஷ்டம், கர்ப்பப்பை எவ்வளவு வலிக்கும்,
நான் ஆட்டோ ஓட்டுவையா?
கதியை வந்து நல்லா புரிஞ்சுக்கோ.
வயிறு வலிக்காது.
இந்த பட்ஜெட் வந்து எவ்வளோ பட்ஜெட் நடக்குது.
ஏத்தே ஆகணும்ப்பா.
ஆமாயா,
ஏதாவது ஒரு மாசம் ஆகட்டும், 2 மாசம் ஆகட்டும்,
ஏற்காம எப்படி போயிடுவாங்க? அவங்க அப்படி ஏற்கலன்னா நாங்க இங்கே இருப்போம்.
எத்தனை வருஷம் தான் நாங்க இங்கே உட்காடுறோம்.
3 மாசம்
இதுவரையும் வந்து நாங்க
எங்களுக்கு 6 மாசம் ஆகுதோ 7 மாசம் ஆகுதோ அது வரைக்கும் நாங்க இங்கே உட்காடுறோம்.
இதுவரையிலும் சாப்பாடு வந்து கடையில வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இங்க குடுக்கறவங்க கிட்ட சாப்பிட்டோம்.
நாங்க சாப்பிடுறோம்.
இனிமே அவங்க ஏற்கல அப்படின்னா இங்கே சோறாக்கி சாப்பிடுவோம்.
அவங்கள கூட கொடுக்க வேணாட்டாங்களையா?
இங்கே சோறு ஆகி சாப்பிடும்.
இங்கே இருப்போம், எங்க குடும்பத்தோட வந்து இங்க இருப்போம், அவ்வளவுதான்.
சாப்பாடு கூட கொடுக்க கூடாதுன்னு ஆர்டர் போடுறாங்களா? அப்ப எப்படி எங்க நிலைமை?
ஒரு நாளைக்கு இருக்குது, நாங்க கொடுக்க கூடாதுன்றாங்களா? அப்ப நாங்க எங்கேயோ கடையில வாங்கி சாப்பிடுவோம். ஒரு நாளைக்கு தான் வாங்கி சாப்பிடுவோம். சாப்பிடலாம் கூட பரவாயில்ல, நாங்க இங்கே உட்காந்துக்கிறோம். நீங்க கொடுக்க வேணான்றீங்க, கொடுக்க தேவையில்ல. கொடுக்கலனா கூட நாங்க இங்கே உட்காந்துருப்போம். பட்னியா பசியா நாங்க தாங்கி இங்க உட்காந்துருப்போம்.